الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவதாக. அவனை போற்றி புகழ்ந்தவனாக அலட்சியப்படுத்தப்படும் மரண சிந்தனை என்ற தலைப்பின் கீழ் மிக முக்கியமான செய்தியை நாம் காண இருக்கின்றோம். பொதுவாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம் என்னவென்றால் இந்த மரணம். இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மனிதர்களும் ஒரு நாள் மரணிக்கத்தான் போகிறார்கள் நிச்சயமாக என்பதை ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு செய்தி. அப்படிப்பட்ட இந்த மரணத்தை பற்றி இஸ்லாம் குர்ஆன் நெடுகெங்கிலும் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையிலும் நாம் பார்க்கலாம். இந்த மரணத்திற்கு பின்பு நடக்கக்கூடிய அந்த முதல் வாழ்க்கையான கபருடைய வாழ்க்கையிலே ஒரு மனிதன் நன்மையான காரியம் செய்தால் அவனுடைய நிலைமை எப்படி இருக்கும், அதே மனிதன் தீய காரியங்களில் ஈடுபட்டிருந்தால் அவனுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்பதை அல்லாஹுடைய தூதர் தெல்ல தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலி அவர்கள் ஒரு முறை சொல்லி காட்டுறாங்க, இந்த மரணம் என்பது செருப்பு வாருக்கு மிக அருகாமையில் இருக்கின்றது. இதை போன்று ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய உள்ளத்திலே இந்த செய்தியை ஆழமாக பதிய வைத்து தங்களுடைய வாழ்க்கை பயணத்தை கழித்தார்களேயானால் நிச்சயமாக இந்த உலகத்தில் செய்யக்கூடிய தவறுகளிலிருந்து அவர்கள் விடுபடுவார்கள். இதைத்தான் இந்த மரண சிந்தனை நமக்கு ஒவ்வொரு முறையும் எடுத்துரைக்கின்றது. நம் அண்டை வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு மரணமாக இருக்கட்டும், நம்முடைய குடும்பத்தால் நடக்கக்கூடிய ஒரு மரணமாக இருக்கட்டும், இந்த மரணம் நம்முடைய உள்ளத்திலே ஒரு பயத்தை ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு செய்தியை ஆழமா பதிவு செய்றாங்க. பொதுவா ஒரு மனிதர் மரணித்து விட்டால் அந்த கபரிலே நடக்கக்கூடிய கஷ்டமான அந்த கொடூரமான காட்சிகள் என்ன என்பதை அல்லாஹ் எனக்கு தெளிவுபடுத்துகின்றான், அதை நான் காண்கின்றேன். ஒருவேளை அல்லாஹ் உங்களுக்கு அதை காட்டியிருந்தால் நிச்சயமாக ஒரு மனிதரையும் நீங்கள் அடக்கம் செய்ய மாட்டீர்கள், அதை அப்படியே விட்டுவிட்டு ஓடிவிடுவீர்கள் என்று பயந்துதான் நான் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனையும் செய்யாமல் இருந்தேன், அதை உங்களுக்கு கேட்க வேண்டும் என்று என்று அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவுபடுத்துகிறான். இப்படிப்பட்ட கடுமையான விஷயம் நடக்கக்கூடியதான் அந்த கபர். பொதுவாக ஒரு மனிதர் அடக்கி முடித்த பின்பு இரு வானவர்கள் வருவார்கள். வந்து அந்த கபரிலே அந்த அடக்கம் செய்யப்பட்ட அந்த ரூஹுவிடம் கேள்விகளை ஆரம்பிப்பார்கள். மன் ரப்பு, உன்னுடைய ரப்பு யார்? அந்த ரூஹு நன்மையான காரியங்களை செய்து இந்த உலகத்திலே அமல்களை அதிகப்படுத்தி இருந்தால் அழகான முறையில் பதில் சொல்லுமாம். மன் ரப்பு என்று கேட்டவுடன் என்னுடைய ரப் இறைவன், வமன்த நபியுக், உன்னுடைய நபி யார் என்று அந்த வானவர்கள் மலக்குகள் கேட்டவுடன் இந்த ரூஹ் பதில் சொல்லுமாம், என்னுடைய நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வமன் தீனிக், உன்னுடைய மார்க்கம் என்ன? என்னுடைய மார்க்கம் தீனுல் இஸ்லாம் என்று அந்த ரூஹ் சொல்லி முடித்த உடனே அடுத்து மலக்குகள் நான்காவது கேள்வியாக இந்த நல்ல ரூஹிடம் மாத்திரம்தான் கேட்பார்கள், இந்த ஞானத்தை உன்னுடைய ரப்பு யார் என்பதை நீ எதிலிருந்து அறிந்து கொண்டாய், உன்னுடைய நபி யார் என்பதை எதிலிருந்து தெளிவு பெற்றுக் கொண்டாய் என்று கேள்வி கேட்கப்படும். அதற்கு அந்த ரூஹ் பதில் சொல்லுமாம், நான் குர்ஆனை படித்தேன், அதை நான் செயல்படுத்தினேன், என்னுடைய வாழ்க்கையிலே அதை உறுதியாக ஏற்று நடந்தேன் என்று இந்த மூன்று செய்தியை சொன்ன மாத்திரத்திலே அந்த வானவர்கள் அந்த ரூஹிற்கு பதில் சொல்வார்களா, நீ உண்மை உரைத்து விட்டாய், நீ சத்தியம் சொல்லிவிட்டாய், அதற்காக இறைவனிடமிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த சொர்க்கத்தினுடைய அந்த பட்டாடை அவருக்கு விரிக்கப்பட்டு அவருடைய கபர் எழுபது முழங்களுக்கு விசாலமாக்கப்படுகின்றது. இதே ஒரு கெட்ட மனிதராக இருந்தால் அந்த கபரிலே நடக்கக்கூடிய அந்த செய்தி இதே போன்ற கேள்வியை மலக்குகள் ஆரம்பிப்பார்கள். வமன் ரப்பு, உன்னுடைய ரப்பு யார்? அந்த ரூஹ் பதில் சொல்லுமான், எனக்கு தெரியாது, லா அதிரி, எனக்கு தெரியாது. வமன் நபி, எனக்கு யார் என்று தெரியாது, என்னுடைய நபி யார் என்று தெரியாது. வமன் தீனி, உன்னுடைய மார்க்கம் என்ன? எனக்கு தெரியாது என்னுடைய மார்க்கம் என்று என்று சொல்லிய மாத்திரத்திலே அந்த மலக்குகள் சொல்வார்களாம், நீ பொய் உரைத்து விட்டாய், நீ இறைவன் கொடுத்த வேதத்தை படிக்கவும் இல்லை, அதை படிக்க முயற்சிக்கவும் இல்லை என்று சொல்லி உடனே ஒரு பெரிய சுத்தியலை எடுத்து ஒரு சம்பட்டியை எடுத்து அந்த ரூஹினுடைய அந்த மனிதன் அடக்கப்பட்ட அந்த மனிதனுடைய பிடரியிலே ஓங்கி அடிக்கப்படுமாம். அந்த அடிக்கப்பட்ட அந்த அடி கியாமத்து நாள் வரை அதனுடைய வேதனை இருக்கும். எந்த அளவுக்கு சொல்லப்படுதுன்னா, ஹதீஸ்களிலே அந்த சம்பட்டியை எடுத்து ஒரு மலையின் மீது அடித்தால் அவனுடைய பாறைகள் சுக்கு சுக்காக நொறுங்கிவிடும், அந்த அளவிற்கு அவனுடைய வேதனை இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அனைவருக்கும் பாடம் நடத்துகின்றார்கள். அப்போ கபருடைய வேதனை என்பது சாதாரண வேதனை கிடையாது. இதை பயந்துதான் உஸ்மான் அலி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு நாளைக்கு வாரத்திலே ஒரு நாளைக்கு ஒரு முறையோ அல்லது இருமுறையோ நான் கபரை சந்திப்பேன். கபரை நான் சந்தித்து அங்கு உஸ்மான் அலி அவர்கள் அழுவார்களாம். அந்த கபரை ஜியாரத் பண்ணிட்டு அழுவாங்களாம். எந்த அளவுக்கு என்றால் உஸ்மான் அலி அவர்களுக்கு நீண்ட நெடிய தாடி உடையவர்களாக இருந்தார்கள். அப்படி அந்த தாடியிலே அவர்களுடைய அழுகை வடிந்து அந்த கண்ணீர் வடிந்து பூமியில் உள்ள அந்த கற்கள் மீது விழுகும். அந்த கற்களிலிருந்து வடிந்த நீர் பூமியை அடைந்து அந்த இடம் முழுவதும் கண்ணீர்களால் நிரப்பப்பட்டிருக்கும். இதை பார்த்த சக நபி தோழர்கள் கேட்கிறாங்க, உஸ்மானே, நீங்க சாதாரண ஆளா எவ்வளவு வலிமையான மனிதர், நீங்க கபருக்கு வந்தா இந்த அளவுக்கு இறங்கி அழுகிறீங்களே, ஏன் இந்த அளவுக்கு அழுகிறீங்க? ஒரு மனிதன் உஸ்மான் அலி அவங்க நபி தோழர்களுக்கு விளக்குகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த கபருடைய சிந்தனையை பற்றி எண்ணற்ற இடங்களிலே ஆழமாக எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். ஒரு மனிதர், எந்த ஒரு மனிதர் இந்த கபருடைய கேள்வியிலே, இந்த கபருடைய விசாரணையிலே அந்த மனிதர் ஜெயித்து விட்டால், அந்த மனிதர் ஜெயித்து விட்டால் நிச்சயமாக வரக்கூடிய அனைத்து செயல்களிலும் அனைத்து கேள்விகளிலும் அவர் ஜெயித்து விடுவார். ஒருவேளை அந்த மனிதர் தோர்த்து விட்டால், இந்த கபருடைய விசாரணையிலே அந்த மனிதன் தோற்று விட்டால் நிச்சயமாக மற்ற அனைத்திலும் அவர் தோற்று விடுவார். அப்போ கபருடைய வாழ்க்கை தான் மிக பயங்கரமான வாழ்க்கை. ஒரு மனிதன் இறந்த பின்பு அவன் சந்திக்கக்கூடிய முதல் வாழ்க்கை அந்த மன்னரையுடைய வாழ்க்கை. அதிலே அந்த மனிதன் ஜெயிக்க வேண்டும். இதோடு நிறுத்திவிடப்படாது. அந்த கெட்ட ரூஹாக இருந்தால் நல்ல ரூஹுக்கு பட்டாடை விரிக்கப்பட்டு எழுபது முழங்கள் விசாலமாக்கப்பட்டு சொர்க்கத்தினுடைய கதவுகள் திறக்கப்பட்டு அதனுடைய காற்றை அந்த ரூ அந்த மனிதர் சுவாசித்துக் கொண்டிருப்பார். இதே கெட்ட ரூஹாக இருந்தால் அவனுக்கு நரகத்தினுடைய கம்பளி விரிக்கப்படும். அது நெருப்பினால் ஆனது. அது அவனுக்கு அந்த உஷ்ணத்தை அந்த கியாமத்தினால் வரும் வரைக்கும் அந்த மனிதன் அதை சுவைத்துக் கொண்டே இருப்பான். அந்த கபரு அவனை அப்படியே நொறுக்கும், நெருங்கும். அவனுடைய விலா எலும்புகள் ஒன்றோடு ஒன்று பின்னக்கூடிய அளவிற்கு அதனுடைய வேதனையை அந்த மனிதன் ருசித்துக் கொண்டிருப்பான். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு இடத்திலே சொல்லி காட்டுறாங்க. எந்த அளவுக்குன்னா, இந்த கபரிலே நடக்கக்கூடிய வேதனையை மனிதர்களை மனிதர்களையும் ஜின்களையும் தவிர மற்ற அனைத்தும் கேட்கும். அனைத்து பறவை இனங்களும் விலங்கினங்களும் கேட்கும் இங்கு என்ன நடக்கின்றது என்று. ஆக இந்த கபருடைய வேதனை என்பது ஒரு மனிதன் சந்திக்கக்கூடிய முதல் வாழ்க்கையினுடைய வேதனை. அவர் நல்லவராக இருந்தால் அதுல தப்பிச்சிருவார். தீய காரியம் செய்திருந்தால் அதிலே அவருக்கு மிக கடுமையான தண்டனைகள் உள்ளது. எந்த அளவுக்கு என்றால் அந்த மனிதருக்கு அறுபத்தி ஒன்பது பாம்புகள் ஏவப்படும். ஒவ்வொரு பாம்புக்கும் ஏழு தலைகள் இருக்கும். தொண்ணூத்தி ஒன்பது பாம்புகள் ஏவப்படும். ஒவ்வொரு பாம்பிற்கும் ஏழு தலைகள் இருக்கும். கிட்டத்தட்ட அறுநூறு டு இருநூறு எழுநூறு நெருக்கமான தலைகள் கொண்ட பாம்புகள் அந்த மனிதனை தீண்டிக் கொண்டே இருக்கும் அந்த கபரிலே. இப்படிப்பட்ட வேதனை நிறைந்த வாழ்க்கை தான் இந்த கபருடைய வாழ்க்கை. இந்த இந்த உலகத்துல நல்லது செஞ்சுட்டா நான் இந்த கபருடைய வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம், நம்முடைய அமல்கள் பயங்கரமா இருக்கு, நான் சிறப்பா செஞ்சிருக்கேன்னு நம்முடைய உள்ளத்திலே ஒருபோதும் எண்ணிராதீங்க. ஏன்னா இப்ப வரப்போற நபி தோழருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை நினைச்சோம்னா நம்ம செஞ்ச அமல்கள்லாம் ஒரு அமலா? யார் இந்த நபி தோழர்? சாது பின் முஹாதிர் அலி. இவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு செய்தியை நிச்சயம் நம்முடைய உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்தால் கபருடைய வேதனை எந்த அளவிற்கு மிக கொடூரமானது, பயங்கரமானது என்று நாம் அறிந்து கொள்ளலாம்.
சாது பின் முஆத் ரலி என்ன பண்றாங்கன்னா, ஒரு போரிலே கலந்து ரொம்ப வெட்டுப்பட்டு காயங்களோடு உயிருக்கு போராடி கொண்ட நிலைமையில இருக்கிறாங்க. அவருடைய வீடு மிக தொலைவில் இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் ஒவ்வொரு நாளும் சாதை போய் பார்த்துட்டு வர்றாங்க. அப்ப மற்ற நபி தோழர்கிட்ட கேட்கிறாங்க, நபி தோழர்களே, ஒவ்வொரு நாளும் சாதை போய் பார்த்துட்டு வர்றதுக்கு என்னால முடியல, அதற்கு நீங்கள் நம்ம பள்ளிக்கு அருகாமையில ஒரு வீடு கட்டி கொடுங்களேன், எனக்கு மிக இலகுவாக இருக்கும். ஏன்? போரிற்கு சென்று காயங்களோடு உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்ற நபி தோழர். அப்ப சாதுக்கு வீட்டுக்கு அருகாமையிலே, பள்ளிக்கு அருகாமையிலே வீடு கட்டி கொடுக்கப்படுகின்றது. ஒரு நாள் இரவு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வானத்திலிருந்து இறங்குகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரிடம் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுடைய அர்ஷ் நடுங்கக்கூடிய அளவிற்கு ஒரு மரணம் ஏற்பட்டிருக்கிறது, ஒரு செய்தி நடந்திருக்கின்றது. என்ன செய்தி? உடனே அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரு பொறி தட்டுது. என்னவா இருக்கும்? ஒருவேளை சாது இப்னு முஆத் அவர்கள் இறந்து விட்டார்களோ என்று விரைந்து அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய வீட்டிற்கு செல்கிறார்கள். அதே போன்று சாது அலி மரணித்து விட்டார்கள். இப்போ அவங்க ஜனாசாவை அடக்குவதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் அனைத்து தயார்களையும் செய்து ஜனாசாவை அடக்கிட்டு தொழுகைக்கு நிற்கிறாங்க. அல்லாஹ் இருபதாயிரம் வானவர்களை இறக்குகின்றான் சாது ரலி அவருடைய ஜனாசா தொழுகைக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகையை நடத்துகிறார்கள், மற்ற நபி தோழர்கள் தொழுகிறார்கள், மலக்குமார்கள் இருபதாயிரம் மலக்குமார்கள் அந்த ஜனாசா தொழுகையிலே கலந்து கொள்கின்றார்கள். இப்படிப்பட்ட மரணம் சாதுடைய மரணம். அவர்கள் அந்த கபரிலே அடக்கி முடித்த பின்பு அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்றாங்க. மற்ற நபி தோழர்கள்லாம் பிரமிக்கிறாங்க, என்ன வழக்கத்துக்கு மாறா இருக்கே, இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் ஒருபோதும் சொன்னதில்லையே, இது புதிதாக இருக்குது, திருப்பி அல்லாஹ் அக்பர் என்று சொல்றாங்க. எல்லாம் முடித்து துவாலாம் முடிச்ச பின்பு அல்லாஹ்வுடைய தூதரிடம் அனைத்து நபி தோழர்களும் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, ஷாத அடக்கி முடிச்சு துவா செஞ்சீங்க, திடீர்னு அல்லாஹ் அக்பருங்கிறீங்க, திருப்பி இரண்டாவது முறையும் அல்லாஹ் அக்பர் என்று சொன்னீங்களே, என்ன காரணம் அல்லாஹ்வுடைய தூதரே என்று கேட்ட மாத்திரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, சாதை நாம் அவருடைய கபரிலே வைத்து மூடிய உடனே கபரு அவரை நெருக்க முற்பட்டது. நான் அல்லாஹ் அக்பர் என்று அல்லாஹ்வை புகழ்ந்தேன். உடனே அல்லாஹ் அந்த கபரை விசாலப்படுத்தினான். திருப்பியும் நான் அல்லாஹ் அக்பர் என்று அல்லாஹ்வை புகழ்ந்தேன், அதை விசாலப்படுத்தியதற்காக. யோசிச்சு பாருங்க, சாது பின் முஆத் யார்? நம்மை போன்றவரா? மிகச்சிறந்த ஒரு நபி தோழர், சஹீதுடைய அந்தஸ்திற்கு தகுதி படைத்த ஒரு நபி தோழர். ஏன்னா போர்ல காயமடைஞ்சுதான் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா பொதுவா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க இல்லையா, சஹீதானவர்களே மரணித்து விட்டார்கள் என்று நீங்கள் சொல்லாதீங்க, அவர்களுடைய உயிர் சொர்க்கத்தினுடைய ஒரு பறவையை அடைத்து அங்கு அவர்கள் விரும்பியது போல் சுற்றி திரிகிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் தான் சஹீதுடைய அந்தஸ்து பெற்றவர்கள். அப்படிப்பட்ட சாத் இப்னு முஆதுடைய குழியில் கபூரிலே வைத்தவுடன் அவர்களை கபூர் நெருக்க முற்பட்டுச்சுன்னா நம்மளோட நிலைமை யோசிச்சு பாருங்க. நம்ம இந்த உலகத்துல வாழும்போது எண்ணற்ற அநியாயம் செய்கின்றோம், எண்ணற்ற வீணான காரியங்களில் ஈடுபடுகின்றோம். அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் எதை நமக்கு வலியுறுத்துகிறார்களோ அந்த செயல்களை நாம் செய்ய மறுக்கின்றோம். இந்த ரமலானுடைய மாதத்திலாவது அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் எதை நமக்கு வலியுறுத்தினார்களோ அப்படிப்பட்ட காரியங்களை, அப்படிப்பட்ட செயல்களை, நன்மையான காரியங்களை அதிகப்படுத்தி இந்த மரண சிந்தனையை நம் உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்து தீமைகளிலிருந்து தவிர்த்தவர்களாக, நன்மைகளை அதிகமாக கொள்ளையடித்தவர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்க வேண்டும், அருள் செய்ய வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர தவானாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.